இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வைக்கலாமா? இந்த பாலித்தீன் பேப்பரோட உள்ள வச்சா என்ன நடக்கும்? இப்ப சொல்றோம் இல்லையா, பிறந்த குழந்தையில இருந்து வயசானவங்களுக்கு முதற்கொண்டு 100ல ஒருத்தருக்கு கேன்சர் வருதுன்னு. அதுக்கு இது கூட ஒரு காரணம். அப்ப இதை எப்படி தான் மெயின்டைன் பண்றது? வீடியோவை கடைசி வரை பாருங்க, தெரியும். இந்த மாதிரி நீங்க பாலித்தீன் பேப்பரோட உள்ள வச்சீங்கன்னா அதிகமான குளிர்லையும் வெப்பத்திலையும் இந்த பாலித்தீன் பேப்பர் டயாக்சின் அப்படின்ற ஒரு வாயுவை வெளியிடும். டயாக்சின் தான் நம்ம உடம்புக்குள்ள அந்த உணவுப் பொருள் மூலமா உள்ள போய் கேன்சரை உருவாக்குது. அப்படிப்பட்ட இந்த டயாக்சின் இந்த பாலித்தீன் பேப்பர்ல இருந்து தான் வெளியில வருது. இது மாதிரி பயன்படுத்தாதீர்கள். பாருங்க, இப்ப என்ன பண்ணுங்க, ஃப்ரிட்ஜ்ல காய்கறிகள் எல்லாம் இந்த மாதிரி சில்வர்ல போட்டு வச்சீங்கன்னா அந்த டயாக்சின்ற கேஸ் உருவாகாது. சோ நோயின்றி வாழலாம். நம்ம வந்து இந்த ஃப்ரிட்ஜை குளிர்சாதன இதை பயன்படுத்துறதே தவறுதான், வேறு வழி இல்லை. அவற்றுக்கு மாற்று வழி இந்த மாதிரி சில்வர் பாத்திரங்கள்ல பொருட்களை வைங்க. தக்காளி, வெண்டிக்காய் எல்லாத்தையுமே இந்த மாதிரி வச்சு பயன்படுத்துங்கள்.